உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு பணிவான வேண்டுகோள். என்ன பணிவான வேண்டுகோள்னா, அரசியல் கட்சி நீங்க எந்த கட்சியா வேணாலும், எனக்கும் அண்ணன் சீமான் அவர்களும் தளபதி விஜய் அவர்களும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அவரை சார்ந்த வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு வந்து ரெண்டு நிகழ்வுகள் நடந்திருக்குது. உண்மையிலுமே அரசியலை கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு, அரசியல் தான், அரசியல் விட்டு நம்ம போக போறது கிடையாது. அரசியல் கட்சி பேதமின்றி நம்ம இந்த வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிறத என்னோட ரெக்வஸ்ட், என்னோட பணிவான வேண்டுகோள். ஏன் அப்படின்னா, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு ஒரு நெகிழ்வான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. அது அந்த வீடியோக்கு கீழே போய் நிறைய கமெண்ட் வந்து போட்டுட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் நாம செலக்ட் பண்ண தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு நெகிழ்வான விஷயத்தை செஞ்சாரு. அது என்னடா பண்ணாரு அப்படிங்கிறத பார்ப்போம். இங்க ஸ்டேட் லெவல்ல நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செஞ்சாருன்னா, அந்த டெல்லியில இருக்கிற நம்மளுடைய பாரத பிரதமர் பாரத பிரதமர் மோடிஜி, மோடி ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு கோவைக்கு கொடிசியா மையம் வந்தாரு பாத்தீங்களா? அங்க ஒரு நெகிழ்வான தருணம் நடந்துச்சு. இது ரெண்டையுமே உண்மையிலேயே கலந்துக்கணும். சரி, உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. காரணம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேருமே நம்மளால செலக்ட் பண்ணுவீங்க, ஓகேவா? நம்மளால செலக்ட் பண்ணுவீங்க, அவ்வளவு ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. கட்சி பேதமின்றி நம்ம இது பார்க்கணும், கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இது உங்க கூட வந்து சேர்த்தணும்னு தான் இது ரெண்டையும் நான் வந்து கேட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கட்சி ரிலேட்டடா நம்மளோட தமிழிசை அக்கா இருக்காங்கல்ல, tamilisaisoundararajan அவர் முன்னாள் பா பாரதிய ஜனதாவோட மாநில தலைவரா இருந்தாங்கல்ல, அண்ணாமலை, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் அதுக்கு முன்னாடி இருந்தாங்க. அப்புறமேட்டுக்கு ஆளுநர் ஆகி அங்க போனாங்க, மற்ற ஸ்டேட்டுக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, அவங்களே தான். அவங்க வந்து பாரத பிரதமர் மோடிஜி ஐயா வந்ததை எதிர்த்து நிறைய பேர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை பத்தி வந்து இப்படி எதிர்ப்பு தெரிவிக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லிருந்தாங்க. அது வந்து அரசியல் உங்களோட கண்ணோட்டத்துல விட்டுறேன். ஆனா அந்த முதல் ரெண்டு விஷயம் மட்டும் அரசியல் பேதமின்றி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான். அந்த வேறுபாடின்றி பார்த்தா எனக்கு மனசுக்கு இந்த திருப்தியா இருந்துச்சுங்க. அதனாலதான் சொல்றேன். ஓகே, வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாம எப்பயுமே ரெக்வஸ்ட் பண்றது, சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மள போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும். மறக்காம நீங்க வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும் சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாம். விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க கட்சியை சார்ந்து நேர்காணல் நடத்திட்டு இருக்காரு ஒவ்வொருத்தரும். ஓய், அதுல அப்படி நேர்காணல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒன்றிய செயலாளர் வந்து வந்திருக்காரு. நேர்காணல் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க அந்த ஒன்றிய செயலாளர் வந்து எடுத்து போட்டிருக்காங்க. அந்த போட்டோ போடுறேன் பாருங்க, இங்கேயோ இங்கேயோ அங்கே போடுறேன். அதுல பாத்தீங்கன்னா ஆஹ் ஐயா ஸ்டாலின் ஐயா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க. இப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து, எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆஹ் எங்க அப்பா வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துல உறுப்பினரா இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ரெக்வஸ்ட், பணிவா ரெக்வஸ்ட் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, முடிஞ்சா போய் சேர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் யாருக்கிட்ட ஆஹ் தளபதி மு க ஸ்டாலின் ஐயாவுக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவரும் கேட்டிருக்காரு, எங்க அப்பா வந்து உங்ககிட்ட போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே போன் எடுத்துட்டாருங்க. போன் எடுத்துட்டு போன் அப்பா நம்பர் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுத்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்களேன், எவ்வளவு ஒரு நிகழ்வான அந்த அவரு பேசிக்கிட்டே இருக்காரு. இப்படி வந்து ஒன்றிய செயலர் உங்க மகன் வந்து வந்திருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுன்னு சொல்லிட்டு, நாளைக்கு வந்து அறிவாலயம் வந்துருங்க, போட்டோ எடுத்துக்கலாம், நீங்க போட்டோ எடுக்கணும்னு கேட்டீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது இங்க ஸ்டாலின் ஐயா வந்து இங்க பேசிக்கிட்டு இருக்கிறக்க இங்க வந்து ஒன்றிய செயலாளர் அப்படியே அழுதுகிட்டே இருக்காரு. அழுதுகிட்டு இருக்கணும்னு ஏப்பா அழுவுறீங்க, ஏன் அழுவுற, என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிவா கேட்டுக்கிறாங்க. இது ஒரு கட்சி, அதாவது அவங்க கமெண்ட்ஸ்ல கீழே போய் பாத்தீங்கன்னா அந்த வீடியோ கீழே ஏய் இதெல்லாம் நடிக்காதப்பா, இதெல்லாம் தேவையில்லை அப்படி இப்படின்னு உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் போட்டிருக்கீங்க. எது எப்படியோ எனக்கு அது ஒரு நெகிழ்வான தருணமா இருந்தது. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு முதலமைச்சர் அப்கோர்ஸ் நிறைய படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, எலெக்ஷன் நெருங்குது, எலெக்ஷன் நெருங்குற டைம்ல இது மாதிரி டிராமாஸ் எல்லாம் நடக்கும், அது கமெண்ட் என்னால பார்க்க முடியுது. ஆனா நான் கேட்கறது என்னன்னா, அவரு கேமரா வச்சு எடுத்தாரு எடுக்கல, அது ரெண்டாவது விஷயம். ஆனா அவர் வந்து அந்த இயல்பா பேசுனதுதான் எனக்கு வந்து கே அதாவது அவரு பேசுறாரு, எங்க அப்பாட்ட பேசிட்டு உடனே ஏப்பா அழுவுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் ஆனந்த கண்ணீரை அவரு அதெல்லாம் நடிப்பா அப்படிங்கிறது எனக்கு ஒண்ணு இருக்குது. ஒருவேளை நடிப்பா இருந்தா நடிப்பு இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா எனக்கு வந்து அது நெகிழ்வான தருணமா இருந்துச்சு. அதனாலதான் உங்ககிட்ட சொல்லணும். ஏன்னா அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரா இருந்து ஓகே, ஆனா இப்ப இருக்கிறவரு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஓகே, ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு நெகிழ்வான தருணமா இல்ல வேற மாதிரி தருணமா அப்படிங்கிறது உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸா போட்டீங்கன்னா நானும் பார்த்து தெரிஞ்சுக்குவேன், எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஓகே, அடுத்த விஷயத்துக்கு போயிருவோம். அடுத்த விஷயம், ஓகே, ஸ்டேட் லெவல்ல எப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஆஹ் நம்ம சென்ட்ரல் லெவல்ல வந்து நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் ஆஹ் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நம்மளோட கோயம்புத்தூருக்கு வந்திருக்காரு. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து பணம் அவங்களோட அக்கௌண்ட்ல வந்து விழுந்துரும். ஸோ அந்த அமௌண்ட் வந்து இருபத்தோராவது தவணையா இந்த ப்ரோக்ராம்ல நம்மளோட கோயம்புத்தூர்ல கொடிசியா மைதானத்துல நடந்துகிட்டு இருக்கு. அந்த அந்த ப்ரோக்ராம்ல வந்து இது வந்து ரிலீஸ் பண்ணி விடுறாங்க, விடுவிக்கிறாங்க. ஸோ இது வந்து எல்லா பயனாளர்களுக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் சென்றடையும். ஓகே, இது ஒரு இந்த இந்த ஃபங்க்ஷனுக்கு இங்க வந்து கலந்துக்கிட்டு விவசாயிகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, என்னென்ன கோரிக்கைகள் இருக்கு, இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு போறதுக்காக வந்திருக்காரு. தமிழ்நாட்டு சுற்றுப்பயணம் மாதிரி வச்சுங்களேன். ஸோ இந்த விஷயத்துல அவர் வந்து கலந்துக்கிற சமயத்துல ரெண்டு நிகழ்வு நெகிழ்வான தருணம் நடந்துச்சு. ஒண்ணு வந்து அவர் வந்த உடனே ப்ரோக்ராமுக்கு வந்த உடனேயும் மொத விஷயமா விவசாயிகள்கிட்ட மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு அப்படிங்கிறது வந்து உண்மையிலுமே கேட்க வேண்டிய விஷயம் தான். ஆனா நீங்கெல்லாம் பாப்பீங்க, ஆபீஸ்லயும் சரி மற்ற இடத்துலயும் சரி ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க பார்க்கும்போது அப்படியே வருவாங்க, லேட்டு லேட்டு தான்ப்பா, ஆமா லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேஷ்ல போங்க. மன்னிப்பு அப்படிங்கிறது வந்து சாரி ஃபார் the late அப்படிங்கிற ஒரு ஆத்மார்த்தமா சொல்லாம சாரி ஃபார் the late அப்படி சொல்றவங்களும் இருக்கிறாங்க, மன்னிப்பு கேட்காம போறாங்க. ஆனா நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் வந்து விவசாயிகளிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். இது வந்து ஒரு நெகிழ்வான தருணமா தான் நான் பாக்குறேன். அதுக்கு அடுத்தது ரெண்டு அங்க பெண்கள் வந்து அதான் பள்ளி பெண்கள் வந்து அங்க ஒரு பதாகையில தூக்கிட்டு இப்படி காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை இவரு கண்ணுல பட்டுருச்சு. ஆஹ் பாரத பிரதமர் நம்மளுடைய மோடி ஐயா கண்ணுல பட்டுருச்சு. அந்த பதாகையில வாங்கிட்டு வாங்க, அது என்னன்னு சொல்லிட்டு எங்கிட்ட கொண்டாந்து சேர்த்துங்க அப்படின்னு சொல்லணும். அந்த பதாகையில வந்து கொண்டாந்து சேர்த்துங்க, அதை நான் பாக்குறேன், என்னன்னு உங்களுக்கு நல்லது, நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் அதை ஜூம் பண்ணி என்னடா எழுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதாகையில இங்க போடுறேன் பாருங்க.
இங்கேயோ இங்கேயோ நான் போடுறேன், அது பாருங்க. அதுல வந்து இருந்த டீட்டெயில் படிச்சு பார்த்தோன்னே, அப்பா இந்த வயசுல இந்த பொண்ணுங்களுக்கு இவ்வளவு ஒரு இதா அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் கிராஜுவேட் எப்படி நான் கிராஜுவேட் முடிக்கும் போது இந்தியா வந்து பொருளாதாரத்துல இரண்டாவது இடத்துல இருக்கும். அந்த பள்ளி படிக்கும் பெண் வந்து கிராஜுவேட் கல்லூரி படிப்பு முடிக்கும் போது ரெண்டாவது இடத்துல பொருளாதாரத்துல இருக்கும். அதே சமயத்துல அந்த பெண் வந்து ரிட்டையர் ஆகும் போது இந்தியா முதலிடத்தில் பொருளாதாரத்துல முதலிடத்தில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை அந்த வாசகத்தை, அது இங்கிலீஷ்ல இருக்குது, நான் தமிழ்ல மொழிபெயர்த்து சொல்றேன், அதனோட அர்த்தத்துல அவங்க எழுதிட்டு இருக்காங்க. இது உண்மையிலுமே பாரத பிரதமர் இங்கிருந்து கவனிச்சுட்டாரா? ஒருவேளை அந்த அர்த்தம் வந்து நம்ம இந்தியாவை சம்பந்தப்பட்டது, அவ்வளவு பெரிய எழுத்தா இருந்துச்சு, ஒருவேளை நோட் பண்ணியிருப்பாரோ அப்படின்னா, பாரத பிரதமர் எந்நேரமும் வந்து நம்மளோட இந்தியாவின் வளர்ச்சிக்காகவே பாடுபடுகிறாரு. வளர்ச்சிக்காக பாடுபட நம்ம நாம வந்து ஒரு விஷயத்த வந்து இந்த நோக்கத்தோடவே போகும்போது கண்டதெல்லாம் அப்படியே தான் தெரியும். அது மாதிரி பாரத பிரதமர் நம்ம இந்தியாவோட வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கியே போறதுனால அந்த அந்த பதாகையில இருந்த வார்த்தை தென்பட்டதோ என்னவோ தெரியல, அவங்க அதை அப்படியே எடுத்துட்டு வாங்க, அந்த தங்கத்தை அப்படியே கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரிதான் அவர் வந்து கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு. சோ இது மட்டும் கிடையாது, கூடவே வந்து விவசாய சங்க தலைவர் வந்து பி ஆர் பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு உரை நிகழ்த்தியுள்ளார். மோடி ஐயாவும் அங்க லிசன் பண்ணிருக்கிறாங்க. அப்ப லிசன் பண்ணும்போது எனக்கு தமிழ் தெரியல, ஆனால் அந்த வார்த்தைகள் எனக்கு தெரிய ஆசைப்படுறேன், அவர் என்ன சொல்ல வந்தார் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு அதை அப்படியே தமிழில் மொழிபெயர்த்து ஆளுநர் ரவி அவர்களிடமும் அங்க இருக்கிறவங்க கிட்டையும் சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறாங்க. என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, நீங்க வந்து மொழிபெயர்த்து அதை எனக்கு கொடுங்க, நான் படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எத்தனை பேர்த்துக்கு வரும், எத்தனை பேர்த்துக்கு இந்த ஐடியாவோ, இது சொல்லாத கூட நம்ம வந்த விஷயத்தை பார்த்துட்டு நான் போயிருக்கலாமே. சோ இது மூன்றுமே ஆஹ் எனக்கு ஒரு நெகிழ்வான தருணம். தமிழ் மீது அவர் வைத்திருக்கும் அக்கறை ஆக தான் எனக்கு தோணுது. உடனே இவ்வளவு விஷயத்த சொன்ன உடனேமே நீ திமுக ஆளு, ஏன்னா நான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பத்தி நெகிழ்வான தருணம்னு சொல்லிட்டேன், நீ திமுக ஆளுன்னு சொல்லிடுவீங்க. அடுத்து பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்து அவர் நெகிழ்வான தருணத்தை எடுத்து பேசிட்டேன், என்னைய சங்கிட்டுருவீங்க. அதுதானே பண்ண போறீங்க? கிடையவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி அவர் அவரை சார்ந்தவர், அந்த கட்சியை சார்ந்தவர் மோடி ஐயா அப்படின்னு நான் பார்க்கல. இந்த பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஸ்டாலின் ஐயா அப்படின்னு நான் பார்க்கல. இவங்க ரெண்டு பேருமே என்னுடைய தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராகவும் என்னுடைய இந்தியாவுக்கு ஒரு பாரத பிரதரம் பிரதமராக மட்டும்தான் நான் பார்த்தேனே ஒழிய மத்த ஒரு தனிப்பட்ட கட்சியை நான் பார்க்கல. நான் தனிப்பட்ட கட்சியா பாக்குறதுன்னா அண்ணன் சீமான் அவர்களும் இந்த பக்கம் தளபதி விஜய் அவர்கள் அவர்கள் மட்டும்தான் நான் பார்த்து இது வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க தான் வந்து நாட்டு மக்கள் நலனுக்காக தேடி வந்த தலைவர்கள், இப்போ வரைக்கும் பணியாற்றிருக்காங்க. அவங்க எதிர்காலத்தில் நல்லது செய்வாங்க ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை அவர்கள் நல்லது செய்யாம தவறினால் உண்மையிலுமே நாம ஒரு புதிய தலைவர் தேடிதான் போவோம், அவர்களையும் விமர்சிப்போம். இப்போ அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த விஷயத்துக்காக தான் நான் வந்து இவர்கள் ரெண்டு பேர்த்தையும் நம்மளுடைய நாமளால் நம்மால் செலக்ட் பண்ண பாரத பிரதமரும் சரி முதலமைச்சரும். சோ இந்த விஷயத்தை தான் சொல்லணும், ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஓகே, இது அரசியல் சாராமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நீங்க மறுபடியும் கேள்வி கேட்டீங்கன்னா, இல்ல இது என்ன நீ அவங்கள பத்தி பேசுற அப்படின்னா, என்னோட ப்ரீவியஸ் வீடியோ முன்னாடி நான் போட்ட வீடியோல எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், நான் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது விஷயம் உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்ப நேரா வந்து அடுத்து கட்சி சார்ந்த விஷயமா போயிடும். இப்போ வந்து நம்மளுடைய tamilisaisoundararajan அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் மோடியை வந்து இன்னைக்கு கோவைக்கு வந்தாங்கல்ல, அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நிறைய பேர் வந்து கருப்பு துணி போட்டுக்கிட்டு கருப்பு கொடியெல்லாம் காட்டுறாங்க, எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அது மட்டும் கிடையாது, மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வருகிற பாரத பிரதமரை ஏன் வரவேற்கவில்லை? நீங்க எல்லாமே லெட்டர் எழுதிக்கிட்டே இருக்கிறீங்க. எப்படி நீங்க லெட்டர் எழுதி மக்கள் நலனுக்காக இந்தந்த விஷயம் வேணும் அப்படின்னு லெட்டர் எழுதுறீங்களே, உங்க வீடு தேடியே வராரு. வீடு மீன்ஸ் உங்க நாடு தேடி தமிழ்நாட்டு மாநிலத்துக்கு வராரு. நேரா போய் வரவேற்று என்னென்ன விஷயம், உங்களோட பிரச்சனை என்ன தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு நேராவே காட்டிட்டு போயிடலாமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு. ஆஹ் tamilisaisoundararajan அவர் அவர்கள் வந்து ஆஹ் மு க ஸ்டாலின் வராததுக்கு ஒரு கண்டனம் மாதிரி அவங்க தெரிவிக்கிறாங்க. ஸோ கண்டனம் மட்டும் தெரிவிச்சது தெரிவிச்சுட்டு உடனே வந்து tamilisaisoundararajan வந்து இது ஒரு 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 நிந்த விஷயமா நினைக்க கூடாது, ஆஹ் ஒரு தவறான கருத்துக்களை பரப்பக்கூடாது அப்படிங்கிறாங்க. தவறான கருத்துக்கள் என்ன பரப்பிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெட்ரோ திட்டம் வந்து கோவை மா அது கோவை மாநகரத்துக்கு வர போறது கிடையாது அப்படிங்கிற ஒரு தகவான தக தவறான தகவலை பரப்பிட்டு இருக்கிறாங்க. இது பெரும் கண்டனத்துக்குரியது, அப்படி ஒரு விஷயமே இல்லை, அதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. யாரு? tamilisaisoundararajan. சோ ஒரு தவறான கருத்தை, தவறான ஒரு விஷயத்த நீங்க பரப்பி மோடி ஐயாவுக்கு எதிராக நீங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும், இங்க வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறது எந்த விதத்துல நியாயம்? வரக்கூடாதுன்னு இல்லை, அவங்க வந்ததுக்கு இப்ப எதிர்ப்பு, எங்களுக்கு மெட்ரோ வர்ற திட்டத்தையும் நீங்க எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எதிர்ப்பு தெரிவிக்கிறதா இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே, இது நல்லதா? தேடி வந்த பாரத பிரதமரை நீங்க ஒரு மினிஸ்டர், ஒரு கட்சி தலைவரா இல்லாம ஒரு தமிழக முதல்வரா இருந்து அவர் வரவேற்றிருக்கணுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் tamilisaisoundararajan அவர்கள் வந்து தெளிவாவே இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? உண்மையிலுமே நம்மளுடைய மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆஸ் அ தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டரா வந்து welcome பண்ணிருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத என்னோட கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் வந்திருக்கணும் அப்படிங்கிறத என்னோட கருத்தா இருக்குது. ஏன்னா அவர் வந்து பாரத பிரதமர், அவர் இங்க வரும்போது நாம வரவேற்றிருக்கணும். வரவேற்கணும் என்னென்ன திட்டங்கள் உங்களுக்கு தேவையோ அதை எல்லாத்தையுமே நீங்க ஒரு ரெக்குயர்மெண்டா ஃபைல் பண்ணி ஓகே இதெல்லாம் எங்களுக்கு தேவை அப்படிங்கிற அந்த கூட்டத்துல கலந்து ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருக்குது. tamilisaisoundararajan அவர்களும் அதுதான் சொல்றாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் எனக்கு தோணுது. இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம நீங்க வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அதே மாதிரி அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த நாம போடுற வீடியோ உங்களோட மொபைல் நோட்டிபிகேஷனா வரும்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்போ போய் உடனுக்குடன் பார்த்துக்கலாம். ஏன்னா நோட்டிபிகேஷன் நிறைய பேர் கிளிக் பண்ணிக்கலாம். அதனால நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.